வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது, மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இது முழுக்க முழுக்க ஒரு பொழுதுபோக்குக்கான வீடியோ மட்டும்தான். இன்றைக்கான டியர் ஒரு மணிக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் அஞ்சு வரத்துக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒம்பது வரத்துக்கான ரொம்பவே வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் ஏழு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. ஆல் போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு இல்லைன்னா நாலு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபி ஐம்பத்தி ஒம்பது ஐம்பது வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிசி உங்களுக்கு தொண்ணூற்றி அஞ்சு இல்லைன்னா தொண்ணூற்றி ஏழு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஏழு மற்றும் பதினஞ்சு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். கூடிய விரைவில் ட்ரிக்ஸ் வீடியோ போட போகணும். Single board, double digit, three digit எப்படி இருக்குன்றது ஒரு ட்ரிக்ஸ் வீடியோ போடுறேன். த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஐநூற்றி இருபத்தி ஆறு, ஐநூற்றி அறுபத்தொன்று, எழுநூற்றி நாற்பத்தெட்டு, அறநூற்றி எழுபத்தி ஆறு, நூற்றி ஐம்பது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.